எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi tailoring house. இன்றைக்கி நம்மளோட சேனலில் நீங்கள் எதை பற்றி பார்க்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால், ஒரு பிரின்சஸ் கட்டு பிரின்சஸ் கட் ப்ளவுஸை வந்து ப்ராப்பராக பிகினர்ஸ் கூட கற்றுக்கிற மாதிரி ஈஸியாக இது எப்படி நம்ம இப்படி கட் பண்ணுறது அப்படின்னு நிறைய பேர் யோசிச்சுட்டு இருந்திருப்பீங்க. உங்களுக்கு புரிகிற மாதிரி நான் ஈஸியாக சொல்லித்தரேன். அதுவும் இல்லாமல் பிரின்சஸ் கட் பெரிய ப்ளவுஸ்க்கு வேறு மாதிரி இருக்கும், கொஞ்சம் சின்ன குட்டியான ப்ளவுஸ்க்கு வேறு மாதிரி இருக்கும். மோஸ்ட்லி இந்த ப்ளவுஸ் வந்துட்டு காலேஜ் போகிற பிள்ளைங்களுக்கெல்லாம் போட்டுக்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அவங்களுக்கான அளவுகளில் உங்களுக்கு நான் கற்றுத்தரேன். இப்போது இன்றைக்கி சின்ன பொண்ணு தேர்ட்டி இன்ச் ப்ளவுஸ் தான். ஃபஸ்ட்டு இது வந்துட்டு ப்ளவுஸு நைன்டிஸ் பஃப் அந்த மாதிரி ஒரு டிசைன் தான் வைக்க போகிறோம். இதுக்கு நீளம் கை முதல் மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். பத்து இன்ச்சு கையினுடைய உயரம், இந்த பொண்ணுனோட கையினுடைய உயரம் வந்து பத்து இன்ச்சு, சரிங்களா? அகலம் முப்பது இன்ச்சு ப்ளவுஸ். இதுக்கு ஏழரை இன்ச்சு அகலம் வச்சுருக்கேன். ஆறு இன்ச்சு அவங்களோட ஒரிஜினல் அகலம், ஒன்றரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா, சரிங்களா? இப்போ இதில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இங்கிருந்து ஒரு மூணு சென்டிமீட்டருக்கு ஒரு மார்க் கொடுத்துருங்க கையில். அடுத்தது இதுக்கு நைன்டிஸ் பஃப் வைக்க போகிறோம் அப்படின்றதுனால இங்கேருந்து ஒரு ரெண்டே முக்கால் இன்ச் இல்லை மூணு இன்ச்சு எடுத்துக்கலாம். மூணு இன்ச்சில் பஃப் வச்சா தான் நல்லாயிருக்கும். இங்கிருந்து ஒரு மூணு இன்ச்சு, இங்கிருந்து உயரம் இந்த இது இந்த உயரம் வந்து உங்களுக்கு எவ்வளோ பஃப் ஜாஸ்தி வேணுமோ அந்த மாதிரி கொடுக்கலாம். நான் இவங்களுக்கு வந்துட்டு கொஞ்சம் ஜாஸ்தியான பஃப் கொடுக்குற மாதிரி அந்த மாடல் வைக்கலான்னு யோசிச்சிருக்கேன். அதனால் அஞ்சு இன்ச்சு வைக்கிறேன். இது எல்லாமே இப்படியே பஃப்பாக கொண்டு வருவேன் நான். அப்படி வரும்போது ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த பஃப்பு. அஞ்சு இன்ச் உயரம் வச்சு இதனோட ஸ்டிச்சிங் வீடியோவும் நான் உங்களுக்கு போடுறேன். இதை தச்சு முடிச்சதுக்கப்புறமா இந்த பஃப் எப்படி இருக்குது அப்படின்றத நீங்கள் சொல்லுங்கள். இது மோ வச்சுட்டு இதிலிருந்து நம்ம வந்து இந்த மாதிரி கை கட்டிங் வழக்கமாக கட் பண்ணுவோம் இல்லைங்களா? இந்த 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 இடத்துல இருந்து இப்படி கட்டிங் கொடுப்போம் இல்லையா? இந்த இதுக்கு நீங்கள் மார்க் பண்ணிவிடுங்க. மார்க் பண்ணிவிட்டு இப்போ நம்ம கட்டிங் ஆரம்பிக்கலாம். இங்கிருந்து நேராக வெட்டிக்கங்க. இங்கிருந்து இப்படி போங்க, போய் இங்கிருந்து மேலே இப்படியே இந்த அஞ்சு இன்ச்சுக்கும் உயரத்தில் வளைவாக கொண்டு வந்து கட் பண்ணி எடுத்துருங்க. எடுத்துட்டு சென்டர் மார்க் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இதில் ஒரு பஃப் ஸ்லீவ் நான் உங்களுக்கு ஸ்டிச்சிங் வீடியோ போடுறேன், பாருங்கள். அடுத்தது ப்ளவுஸ்னோட சுற்றளவு முப்பது சென்டிமீட்டர், சரிங்களா? முப்பது சென்டிமீட்டர் லைனிங் ப்ளவுஸ் இது. முப்பது சென்டிமீட்டர் அப்படின்னு சொன்னால் ஏழரை கூட ஒரு ஒன்றரை எட்டரை வைக்கணும், எட்டரை ஒன்பது வைக்கணும். கரெக்டாக ஒன்பது இன்ச்சில் இருக்குது உங்களுக்கு. சரிங்களா? இதில் நம்ம லைனிங் கிளாத்தை மேலே எடுத்து போட்டுக்குவோம். இது ஒரு boat neck blouse cum princess cut blouse. சரிங்களா? ரெண்டுமே அழகாக உங்களுக்கு புரியிற மாதிரி சொல்லித்தரேன். இதில் ஏதாவது உங்களுக்கு புரியாத மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் கூட நீங்கள் எனக்கு கமெண்ட்டில் தாராளமாக கேட்கலாம். நான் உங்களுக்கு சொல்லித்தரத்துக்கு ரெடியாக இருக்கேன். சரிங்களா? பிகினர்ஸ் எல்லாமே எல்லாத்தையுமே கற்றுக்கணும் அப்படின்றது தான் நம்மளோட சேனலோட மெயினான குறிக்கோள். சேனலில் நான் வந்துட்டு தனிப்பட்ட முறையில் எல்லாத்துக்குமே ஆன்லைன் கிளாஸ் எடுக்கலாம் அப்படின்ற ஒரு பிளானும் வச்சுருக்கேன். ஆல்ரெடி கம்யூனிட்டி போஸ்ட்டில் என்னோடய வாட்ஸ்அப் நம்பரும் கூட கொடுத்துருக்கேன். கிளாஸ் சேரணும் அப்படின்னு விருப்பம் இருக்கிறவங்க சேரலாம். ஒவ்வொருத்தருக்கும் தனிப்பட்ட முறையில் கவனம் எடுத்து வீடியோ காலில் கற்றுத்தரப்படும். சரிங்களா? ஏன் அப்படின்னா உங்களுக்கு நான் நிறைய வீடியோஸை கொடுத்து நீங்கள் இதை பார்த்து கற்றுக்கோங்க அப்படின்னெல்லாம் சொல்ல போகிறது கிடையாது. தனிப்பட்ட முறையாக உங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் கவனம் எடுத்து நான் குறிப்பாக புரிகிற மாதிரி கூடிய சீக்கிரம் உங்களை ஒரு நல்ல வெளியிலேருந்து துணி வாங்கி தைக்கிற அளவுக்கு ப்ராப்பராக நான் கொண்டு வந்துடுவேன். அந்த மாதிரி பண்ணலான்ட்டு பிளான் இருக்குது. விருப்பம் இருக்கிறவங்க எனக்கு கால் பண்ணலாம். வாட்ஸ்அப்பில் நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷன்லேயும் இருக்குது, கம்யூனிட்டி போஸ்ட்லேயும் நான் போட்டிருக்கேன். சரிங்களா? இப்போது ஒன்பது இன்ச்சுக்கு இதை நம்ம மடித்து போட்டாச்சு. இவங்களோட உயரம் எவ்வளவு அப்படின்றதையும் நம்ம பார்ப்போம். இந்த ஷோல்டர்லேருந்து எடுத்துக்கோங்க உயரம் எப்போவுமே இது கரெக்டாக இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இவங்க ஒரு ஷார்ட்டாக ஒல்லியான ஒரு சின்ன பொண்ணு தான். பதிமூணு இன்ச்சு உயரம். சரிங்களா? பதிமூணு இன்ச்சு உயரம் இருக்கிறதுனால நம்ம பதிமூணு இன்ச்சே வச்சுக்குவோம். லைனிங் கிளாத்துலேருந்து பதிமூணு இன்ச்சு வச்சுக்கலாம். ஒரு அரை இன்ச் வந்து இது வந்து தையலுக்காக ஒரு அரை இன்ச். இந்த பகுதி கீழே இருக்கிற இந்த ஒன்றரை இன்ச் பகுதி வந்து இது கீழே ப்ளவுஸ் மடக்கி அடிக்கிறதுக்காக இந்த பகுதி இருக்குது. சரிங்களா? கோட் போட்டுக்கலாம். இது வழக்கமான ரெடி அளவுன்னு சொல்லுவோம் இல்லையா, ரெடி அளவு. இந்த அளவு வந்து தையலுக்கான எக்ஸ்ட்ராவாக இருக்கிற அளவு. இப்போது இதில் நம்ம போட் நெக்குக்கு இவங்களோட ஷோல்டரோட அளவு எல்லாத்துக்குமே போட் நெக் அப்படின்னாவே நீங்கள் ஷோல்டரோட அளவை கரெக்டாக எடுத்து வச்சுக்கோங்க. ஷோல்டரோட அளவு பதிமூணு. சரிங்களா? பதிமூணுன்னு போது ஆறரை வருது. ஆறரையிலிருந்து இந்த ஷோல்டரு இவங்க ரொம்ப குட்டியெல்லாம் வேண்டாம்னு சொல்லியிருக்காங்க ஷோல்டர், அதனால் ரெண்டே முக்கால் வைக்கிறேன். தையல் போகும்போது இது நல்ல இவ்வளோ சின்னதாக போடுறவங்களா இருந்தால் நீங்கள் ரெண்டு அந்த மாதிரி கூட வைக்கலாம். இவங்க ரொம்ப சின்னதாக வேண்டாம்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் இங்கே இந்த உயரம் பார்த்தீங்கன்னா மூன்றரை. ஓகேவா? இதுக்கும் இதுக்கும் இப்படி போட் நெக்குக்கு இப்படி ஒரு மார்க் பண்ணுங்கள்.
இந்த மார்க்கை வந்து எப்போவுமே போட் நெக்னோட மார்க் இருக்கு இல்லைங்களா, இதை வந்து நீங்கள் இப்படி கொண்டுட்டு வரக்கூடாது. இப்படி கொண்டு வந்தால் இது ரவுண்ட் கழுத்து மாதிரி போயிடும். இந்த மாதிரி போகும்போது தான் போட் நெக் மாதிரி இருக்கும். இது பார்த்தா ப்ராப்பரான ரவுண்ட் நெக் மாதிரி இருக்கும். இது நாம் பேக்கில் போட் நெக் தான் போட போகிறோம். அதனால் போட் நெக் இந்த மாதிரி கொடுத்துருங்க. இங்கே ஷோல்டர் கிட்ட இந்த கை அகலமாக இருக்கிறதுனால இந்த உயரம் வந்து நம்ம கொஞ்சம் ஜாஸ்தி வைக்கணும். ஆம்கோல் உயரம் நான் இவங்களுக்கு வந்துட்டு ஒரு அஞ்சரை இன்ச் வைக்கிறேன். ஏன்னா இது முப்பது இன்ச் ப்ளவுஸ் தான். அதனால் ஏழரை இன்ச் ஆறு இன்ச்சு தான் கையினோட சுற்றளவு வருது இல்லையா, அதனால் இது சரியாயிடும், கரெக்டாக இருக்கும். இதில் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, வழக்கமாக நம்ம இந்த மாதிரி போடுவோம். இப்படி கீழே இறக்கமாக பே பேக்கில் போட் நெக்கெல்லாம் வரவங்களுக்கு இந்த கையை கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் இப்படி கொண்டுட்டு வரணும். இப்படி இந்த இதுக்கு வெளியில் கொண்டுட்டு வந்து இப்படி போட்டிங்கன்னா இந்த ஃபிட்னஸ் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். சரிங்களா? இப்போ நம்ம இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதனோட ஸ்டிச்சிங் வீடியோ உங்களுக்கு நான் போடுறேன், தவறாமல் எல்லோரும் பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இதில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் இன்னொன்று, பிரின்சஸ் கட் ப்ளவுஸில் எப்போவுமே மிட் பாயிண்ட், அபெக்ஸ் பாயிண்ட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. உங்களை போட்டு கன்ஃபியூஸ் பண்ணியிருப்பாங்க. மிட் பாயிண்ட்னா என்ன, அது எங்கேருந்து அளவெடுக்கணும், அதுக்கு என்ன, அது அப்படி அந்த பேருக்கு என்ன அர்த்தம் அப்படிங்கிறது நிறைய பேர்த்துக்கு தெரியாமல் இருக்கும். அதையும் நான் இப்போ உங்களுக்கு அடுத்து கற்றுத்தர போகிறேன். அது ஒன்றும் பெரிய விஷயமெல்லாம் கிடையாது. மிட் பாயிண்ட் அப்படின்றது என்ன அப்படின்றத உங்களுக்கு நான் இப்போ கற்றுத்தர போகிறேன். சரிங்களா? இதை வந்து நம்ம எடுத்து வச்சுக்குவோம். இந்த பேக் தட்டு தேவைப்படும். பிரின்சஸ் கட் வெட்டுறதுக்கு எப்போவுமே அந்த பேக் தட்டு இருந்துச்சுன்னா கொஞ்சம் ஈஸியாக கட் பண்ணலாம். அதுக்காக இதை எடுத்து வச்சுருக்கேன். அடுத்தது மீதி இருக்கிற துணியில் நம்ம மடித்து போடுவோம். மீதி இங்கே துணி இருக்குது, நிறைய இருக்குது. ஓரத்துலேருந்து மடித்து போட்டுக்கலாம். இந்த மாதிரி இப்படி மடித்து போட்டுடுங்க. ஃபுல் அளவு இவங்களுது ஒன்பது இன்ச்சு இருந்துச்சு இல்லைங்களா? ஒன்பது அரை வைக்கணும், ஒரு அரை இன்ச்சு சேர்த்து வைக்கணும். அது எதுக்கு அப்படின்றத நான் உங்களுக்கு இப்போ சொல்கிறேன். ஒன்றொன்னா ஒன்றொன்னா உங்களுக்கு நான் சில டிப்ஸ் கொடுத்துக்கிட்டே வரேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் அப்படியே பார்த்துட்டே வாங்க. சரிங்களா? ஃப்ரண்ட் that back தட்டில் ஒன்பது இன்ச்சு வச்சோம், இதில் ஒன்பது அரை வச்சுருக்கோம். எதுக்கு ஒன்பதரை வச்சுருக்கோம், எதுக்காக அரை இன்ச்சு சேர்த்து வச்சுருக்கோம் அப்படின்றத நான் உங்களுக்கு இப்போ சொல்ல போகிறேன். ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா கற்றுத்தர போகிறேன். வெயிட் பண்ணுங்கள். இது ஆல்ரெடி நம்ம நிறைய பெரிய பீஸாக வாங்கி வச்சு லைனிங் கிளாத்து கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணி எடுக்கிறதுனால இந்த மாதிரி இருக்குது. ஒன்பது அரை, சரிங்களா? ஒன்பதரை இன்ச்சு இருக்குது. இதை வந்து கரெக்டாக நம்ம வச்சு மடித்து போட்டுக்கலாம். மடித்து போட்டாச்சு.
நல்லா நான் நீட்டாக மடித்து விட்டுக்குங்க. இந்த துணி கொஞ்சம் நல்லா வள வள வளவலன்னு இருக்கிற துணி, அதனால் உங்களுக்கு கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் இருக்கும். நீட்டாக மடித்து போட்டுட்டு எங்கேருந்து கரெக்டாக இருக்குது அப்படின்றதுல நம்ம அளவு வைக்க போகிறது இடத்துக்கு ஒரு கோடு போட்டு ஃபஸ்ட்டு எடுத்துக்குவோம். எடுத்துட்டு இப்போது இது வந்து ஃப்ரண்ட்டில் வந்துட்டு நார்மல் நெக்கு தான் கேட்டிருக்காங்க. அதனால் ஃப்ரண்ட்டுக்கு அளவு அந்த இதை வச்சு எடுக்கக்கூடாது. நார்மல் நெக்குங்கிறதுனால நம்ம ரெண்டரை இன்ச்சில் ஒரு மார்க்கு. அடுத்தது அந்த ஷோல்டர் வந்து ரெண்டே முக்கால் வச்சுருக்கோம். அதே மாதிரி ரெண்டே முக்காலில் ஒரு மார்க்கு. இங்கே வந்து அஞ்சு இன்ச் போதும். அதில் அஞ்சரை வச்சுருந்தோம் பின்னாடி, இதில் அஞ்சு இன்ச் போதும். இதுலேயும் நல்லா டீப்பாக, ஏன்னா இது ஃப்ரண்ட் இல்லையா, இப்படி டீப்பாக இருக்கிற மாதிரி கொடுத்துருங்க. ஃப்ரண்ட் நெக்குனோட உயரம் பார்த்திங்கன்னா ஆறரை ஆறரை ஆறே கால் வச்சிடலாம். குட்டையாக தான் இருப்பாங்க இவங்க. அதனால் இதில் ஒரு பாக்ஸ் போட்டு இதெல்லாமே வழக்கமாக நம்ம வந்து நார்மலான ஒரு ப்ளவுஸ் கட் பண்ணுவோம் இல்லைங்களா, அதே மெத்தடு தான். இப்போ இதில் பிரின்சஸ் கட் எப்படி பண்ணுறது அப்படின்றதுக்கு இந்த இதை எடுத்து உயரமெல்லாம் கரெக்டாக மார்க் பண்ணி வச்சிடலாம். உயரம் இந்த அளவு இருக்குது. ஓகே, இதிலிருந்து இந்த உயரம் மார்க் பண்ணியிருக்கிற இடத்துலேருந்து ஒரு அரை இன்ச்சு நம்மளுக்கு கூடுதலாக வேணும். ஏன்னா நம்ம கீழே வந்து ப்ளவுஸுக்கு ஒரு துணியை கொடுத்து தான் இங்கே மடக்கி அடிக்க போகிறோம் கீழே ஃப்ரண்ட்டுக்கு. அதனால் இதுக்கு ஒரு அரை இன்ச்சு கீழே வேணும். மற்றபடி ஷோல்டருக்கு உயரத்துக்கு அங்கே மேலே தைக்கிறதுக்கெல்லாம் இந்த பேக் தட்லேயே உயரம் கரெக்டாக இருக்குது. சரிங்களா? இப்போ இதில் மிட் பாயிண்ட் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத உங்களுக்கு நான் கற்றுத்தரேன், கவனிச்சுக்கோங்க. மிட் பாயிண்ட் அப்படிங்கிறது இந்த ஷோல்டர் பகுதியில் இருந்து நம்மளோட மார்பு பகுதியினோட நிப்பிள் வரும் இல்லைங்களா, அதுதான் மிட் பாயிண்ட். ஓகே, ஷோல்டர்லேருந்து இந்த மார்பினுடைய நிப்பிள் வர்ற இடம் தான் மிட் பாயிண்ட். ஓகே, இப்போது அப்பெக்ஸ் அப்பெக்ஸ் அப்படின்னு சொல்லி அப்பெக்ஸ் பாயிண்ட்டுன்னு சொல்லுவாங்க, அப்பெக்ஸ் டிஸ்டன்ஸுன்னு சொல்லுவாங்க. அதுக்கு அர்த்தம் என்னென்னா நம்முடைய ரெண்டு மார்புகளுக்கு இடையில இந்த பக்க மார்புக்கும் இந்த பக்க மார்புக்கும் இடையில இருக்கிற இந்த டிஸ்டன்ஸ் எவ்வளவோ இதை தான் அப்பெக்ஸ் டிஸ்டன்ஸ்ன்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இந்த ப்ளவுஸுக்கு அப்பெக்ஸ் டிஸ்டன்ஸை நான் ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிக்கிறேன். மா ரெண்டு மார்பு காம்பு பகுதிகளுக்கு இடையில் இருக்கிற சுற்று அளவு. சரிங்களா? இது வந்துட்டு இவங்களுக்கு ஆறு இன்ச் இருந்துச்சு, நான் ஆறு இன்ச்சில் மார்க் பண்ணுறேன். ஆறு இன்ச் இருந்தது இந்த ப்ளவுஸில். மேலேருந்து மிட் பாயிண்ட் எவ்வளோ இருந்துச்சு அப்படின்னு கேட்டால் ஒன்பது அரை, ஒன்பது அரை. சரிங்களா? இப்போது நமக்கு இந்த இடம் இந்த இடம் தான் இவங்களோட நிப்பிள் பகுதி, இந்த இடம் தான். சரிங்களா? இங்கிருந்து இது அப்பெக்ஸ் அளவு, ரெண்டு மார்பு காம்பு பகுதிகளுக்கு இடையில் இருக்கிற அளவு. இது மேலே ஷோல்டர்லேருந்து மார்பு பகுதியினுடைய நடுப்பகுதியினுடைய அளவு உயரம். மேலேருந்து தான் எடுக்கணும், கீழேருந்து எடுக்காதீங்க. இதை கரெக்டாக எல்லாருமே ஞாபகத்தில் வச்சுடுங்க. அடுத்தது இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு நாலரை நாலு, இந்த குட்டையான ப்ளவுஸுன்றதுனால நான் நாலே காலில் மார்க் பண்ணுறேன். உயரமான ப்ளவுஸாக இருந்தால் நாலரை, அதை விட இன்னும் உயரமாக இருந்துச்சுன்னா நீங்கள் அஞ்சு கூட பண்ணலாம். நல்ல ஹைட்டான ப்ளவுஸ், பாடி பெருசாக இருக்கிற ப்ளவுஸ்க்கு நீங்கள் அந்த மாதிரி பண்ணலாம். இதுக்கு நான் நாலே காலில் மார்க் பண்ணியிருக்கேன். மார்க் பண்ணிவிட்டு இப்போ இந்த இடத்தையெல்லாம் கரெக்டாக கோடு போட்டாச்சு. இங்கே நாலே காலில் மார்க் பண்ணியிருக்க இடத்துல இப்படியே இந்த மிட் பாயிண்ட்லேருந்து ஒரு வளைவு கொடுக்கணும். சரிங்களா? இந்த வளைவு கொடுத்ததுக்கு அப்புறமா இந்த இடத்துல நம்ம இன்னும் இங்கே கீழேருந்து இன்னொரு கால் இன்ச்சு, அதாவது இந்த இடத்துல நம்ம ஒரு டாட் பிடிப்போம் ரெகுலராக ப்ளவுஸுக்கு, அந்த டாட் வர மாதிரி இந்த நம்ம கேப்பை கட் பண்ணி எடுக்கணும். இப்போ இந்த இடம் வந்துருச்சு. இப்போ கீழே இங்கே பார்த்தீங்கன்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, இங்கிருந்து ஒரு ரெண்டு இன்ச்சு உயரம், இந்த கப் சைஸ் அகலம் எவ்வளோ வேணுமோ அதை பொறுத்து இந்த அகலம் வைக்கலாம் நம்ம. இது வந்து நான் சின்ன ப்ளவுஸ் அப்படின்றதுனால இந்த பக்கம் ஒரு இன்ச்சு இந்த பக்கம் ஒரு இன்ச்சு இருக்கிற மாதிரி ஒரு இன்ச்சில் மட்டும்தான் மார்க் பண்ணுறேன். ஏன்னா ரொம்ப ஜாஸ்தி வச்சோம் அப்படின்னா ரொம்ப டொப்பியாட்ட அசிங்கமாக இருக்குது, பிரின்சஸ் கட் ப்ளவுஸு கரெக்டாக அமையாது. அதனால் இது பெரிய ப்ளவுஸ்க்கு நீங்கள் இந்த டிஸ்டன்ஸை இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தி பண்ணலாம். கப் சைஸ் பிடிப்பீங்க இல்லையா அதிகமாக, அந்த மாதிரி அதை கணக்கு வச்சுக்கோங்க. இந்த ரெண்டு இன்ச்சில் நேராக கட் போட்டுக்கோங்க. நேராக போட்டுட்டு மீதி இருக்கிற பகுதியை இப்படி ஜாயின் பண்ணுங்க. இப்படி ஜாயின் பண்ணுறீங்களா? இப்போது இது எதுக்கு அரை இன்ச் சேர்த்து வச்சுருக்கோம் அப்படின்னா, இதை நம்ம கட் பண்ணி எடுக்க போகிறோம். மறுபடியும் ஜாயின் பண்ணும்போது இதில் அரை இன்ச் போகும், இதில் அரை இன்ச் போகும், கால் இன்ச்சு கால் இன்ச்சு தையலுக்கு போகும்போது அரை இன்ச்சு போயிடும், உடம்பு டைட் கொடுக்கும். அதனால் இந்த ஃப்ரண்ட் பார்ட் வெட்டும்போது ஒரு அரை இன்ச்சு கூடுதலாக நம்ம வெட்டியிருக்கோம். இப்போ உங்களுக்கு எல்லாம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு நான் வந்து இந்த பகுதியை கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இதை வந்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுங்க. இப்படி இங்கிருந்து இங்கே போகிறேன், பார்த்துக்கோங்க. போயிட்டு இங்கிருந்தே அப்படியே லைட்டாக ஒரு கால் இன்ச்சில் இதை நான் வெட்டி எடுத்துட்றேன் இந்த பீஸை. இந்த இடத்துக்கு சுருக்கு விழாமல் இருக்கும் உங்களுக்கு. இதை நீங்கள் கட் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா, இந்த பகுதி கட் பண்ணி வெளியில் எடுத்தாச்சு அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு சுருக்கு விழவே விழாது, நல்லா ஃபினிஷிங் நல்லா இருக்கும். இப்போ இங்கிருந்து எப்பவும் போல் இதை கட் பண்ணிடலாம். நெக் பாயிண்ட்டு எல்லாத்தையுமே நம்ம நெக்கு எல்லாம் கட் பண்ணிடலாம். இதில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னு சொன்னால் எனக்கு கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் புரிகிற மாதிரி சொல்கிறேன். இதில் இருக்கிற விஷயமே அந்த மிட் பாயிண்ட்டும் அப்பெக்ஸோட டிஸ்டன்ஸ், இந்த ரெண்டும் தான். இந்த ரெண்டும் நீங்கள் அளவெடுத்து பழகிட்டீங்க அப்படின்னு சொன்னால் அழகாக நீங்கள் வந்துட்டு பிரின்சஸ் கட்டு கட் பண்ணிடலாம். இப்போ இதையே கட் பண்ண போகிறோம், பார்த்துக்கோங்க. இங்கிருந்து இந்த மாதிரி இதை எப்படி வரைஞ்சிருக்கிறோமோ இப்படியே கட் பண்ணிடுவோம். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருந்து இப்படி வளைவு கொடுத்துரு, வளைச்சி கொண்டுட்டு போய் இந்த இடத்துல இப்படியே நேராக கட் பண்ணுங்க. பார்த்தா கீழே ஃபினிஷிங் வந்து நேராக இருக்கும்போது தான் நல்லா வரும், கரெக்டாக இருக்கும். அதனால் அவ்வளோதான், சரிங்களா? இதனோட ஸ்டிச்சிங் வீடியோ நான் கண்டிப்பாக போடுறேன். எப்படி ஈஸியாக ஸ்டிச் பண்ணுறது அப்படின்றத உங்களுக்கு நான் கற்றுத்தர போகிறேன். இந்த வீடியோ பார்த்த எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. Thank you.